ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது வெற்றி பெறுவதற்காக அல்ல, தமிழர்கள் தமது உரிமைகளுக்காக ஒற்றுமையாக நிற்கிறார்கள் என்பதை உலகறியச் செய்வதற்காக. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரியுங்கள்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகிற இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவிருக்கும் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் நீண்டதொரு இடைவெளிக்கு பின்னர் தமிழர்கள் தனித்துவம் மிக்க ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வாக தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியில் அதற்கான ஆதரவு தளம், அந்த ஆதரவு தளம் என்ற அந்த செயல்பாடு கூட பிளவுபட்டு கிடக்கின்ற கட்டமைப்புகள், செயற்பாட்டாளர்கள் அனைவரையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய நிகழ்வுகளாக நடைபெற்று வருவது தமிழ் இனத்திற்கு ஓர் தனித்துவம் மிக்க எதிர்காலம் இருக்கிறது என்பதை இந்த செயற்பாடு காட்டி நிற்கின்றது. அந்த வகையிலே நாமும் இணைந்தால் பலமே என்ற தலைப்பில் பிரித்தானியாவில் கடந்த பதினைந்தாம் திகதி தியாகதீபம் திலீபனின் உண்ணா நோன்பு இருந்த முதல் நாளில் வாகன ஊர்தி பவனியாகவும் பல மாநிலங்களில் இருந்து வீதிகள் எங்கும் எமது தனித்துவம் மிக்க இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிகழ்வை பறைசாற்றுகின்ற வகையிலும் புலம்பெயர்ந்த உறவுகளின் தாயக உறவுகளுக்கு அந்த செய்தியை எடுத்து வர வேண்டிய கடமையை நினைவூட்டும் முகமாகவும் நாமும் இணைந்தால் பலமே என்ற தலைப்பில் முன்னெடுக்கப்பட்ட இந்த முன்னெடுப்பில் பல கட்டமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்வு முதலில் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நடைபெறுகின்ற இடத்தில் இருந்து வாகன ஊர்தி பவனியாக நிகழ்வுகள் ஆரம்பமாகின. மதியம் இரண்டு மணியளவில் ஹரோ என்னும் பகுதியில் ஒன்று கூடிய தமிழர்கள் அங்கு தாம் சார்ந்த கட்டமைப்புகள் சார்பாக உரை நிகழ்த்தினார்கள்.
இந்த ஒற்றுமையை உடைப்பதற்கு எங்களுக்குள்ளும் தேசங்களுக்குள்ளும் பலர் புல்லுருவிகளாக இருந்து கொண்டு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக உடைத்து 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 எங்களை இன்றும் ஒன்றுபடாமல் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்ற அந்த உணர்வு, அந்த புரிதல் எங்களுக்குள்ளே இன்று வந்திருக்கின்றது. ஆகவேதான் நாம் உணர்ந்திருக்கிறோம், இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நாம் உலகத்திற்கும் எங்களுடைய மக்களுக்கும் ஒரு செய்தி சொல்ல வேண்டிய நல்லதொரு சந்தர்ப்பத்தை இந்த இருபத்தொராம் தேதி எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த முயற்சியை செய்திருக்கிறோம். இது ஒரு நல்லதொரு முயற்சி.
அங்கு பாருங்கள், இலங்கையில் பாருங்கள், அங்கு தமிழர்கள் எமது ஒன் ஆஃப் the Sinhalese பிரசிடென்ட்கே ஓட்டு போடுகிறார்கள். அங்கு என்ன தமிழருக்கு பிரச்சனை என்பதை சொல்ல போகிறார்கள். இதை அங்கிருக்கும் தாயத்தில் இருக்கும் எமது தமிழ் மக்கள் உணர வேண்டும் என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் எமது பிளவும் எமது பிரிவும் இங்கு எடுத்துக்காட்டப்பட்டு எம்மை அழிப்பதற்காகவும் சிங்கள நாடாகவும் புத்த நாடாகவும் அதை மாற்றுவதற்கு நாங்களே வழிகோலுவதாக இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் பொது வேட்பாளராகிய அரியநேத்திரன் அண்ணா அவர்களுக்கு நிச்சயமாக அனைத்து தமிழ் மக்களும் முடிந்தவரை உங்களது வாக்கை அவருக்கு மட்டும் போட்டு அவரை வெல்ல வைப்பதென்றதில்லை, எம் மக்களின் ஒற்றுமையை காட்டுவதற்காக மட்டும்தான் இங்கு நடைபெறுகின்றது. அது நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் தாயத்தின் வடிவாக நடக்கின்றது. அதில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதும் எனக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதே போல இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலும் நாங்கள் அனைவரும் அனைத்து அமைப்புகளும் அமைப்புகள் மட்டுமல்ல தமிழ் மக்கள் ஆகிய நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றாக வந்து நிற்க வேண்டும்.
நான் பிரித்தானியா தமிழரசு கட்சியில தலைவராக இருக்கிறோம். நாங்கள் இதை முழு மனதாக ஆதரிக்கிறோம் பொ- பொது வேட்பாளரை. அதுல எந்த ஒரு மாற்றமும் பின்வாங்க போறதும் இல்லை. நாங்கள் அறிக்கையை ஆல்ரெடி சமைச்சு மூன்று மூன்று நாளைக்கு முதல் கூட அறிக்கையை விட்டுட்டோம். அதோட வாழ்த்துக்கள். அறிந்தேன் ஐயா.
இலங்கை தீவினை மையப்படுத்திய இந்திய பெருங்கடல் புவிசார் பூலோக அரசியலில் தமிழர் தேசத்தின் திரட்சியினை வெளிக்காட்டுவதன் வழியே நம்மை சக்தி மிக்க ஒரு தரப்பாக வெளிக்காட்ட வேண்டிய அரசியல் சூழல் காணப்படுகின்றது.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். இதற்கான முழக்கம் ஒவ்வொருவர் வாயிலிருந்தும் சங்கு எப்படி பேரொளியாக ஒலிக்குமோ அது அடுத்த ஆறு நாட்களுக்கு தொடர்ச்சியாக ஒலிக்கட்டும்.
தாயகத்தில் உள்ள உறவுகளுக்கும் இலங்கை தீவில் ஏனைய பகுதிகளில் பரவியிருக்கும் உறவுகளுக்கும் சொல்லி இந்த பொது வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நாங்கள் வருகின்ற காலங்களைத்தான் தவற விடுகிறோம். அதனால் தான் நாங்கள் தோற்றுவிட்டோமோ என்னவென்ற எனக்குள்ள ஒரு சந்தேகங்கள் எப்போதும் உண்டு.
கிட்டத்தட்ட அறுபதாயிரம் மாவீரர்களை அந்த மண்ணில விதைச்சு போட்டு வந்து நிற்கிறோம் இங்க. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? அப்ப இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு எத்தனையோ அமைப்புகள் ஒன்றா கூடி இந்த பொது வேட்பாளருக்கு அன்பார்ந்த தாயகத்தில் வாழ்கின்ற எம் உறவுகளே, உங்களது பொன்னான வாக்குகளை இந்த பொது வேட்பாளருக்கு வ- வழங்கி இந்த ஒற்றுமையை இந்த உலகறிய செய்ய வேண்டும். உங்களது இந்த வாக்கு, நீங்க எவ்வளவு வாக்குகளை செலுத்தீர்களோ அது எங்களுக்கு இங்கே இருந்து இந்த வேலை திட்டங்களை செய்கிற எங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்ற வகையிலே இன்று வடக்கு கிழக்கு எங்கும் மக்கள் புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கின்றது. அது என்ன, அரியநேந்திரன் அவர்களினுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்றிருக்கிறதை பார்க்கிறோம். பொது வேட்பாளர் ஏன் அவசியம் என்று நான் முதலில் கேட்டது. ஆனால் இங்கே இங்கே குறிப்பிட்டது போன்று இன்றைக்கு சிங்கள தேசம் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களை ஆக்கிரமிப்பு செய்வதிலிருந்தும் தமிழ் மரபுரிமை சின்னங்கள் பௌத்த சின்னங்களாக மாற்றப்படுவதிலிருந்தும் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் உறவுகளுக்கு நீதி கிடைக்க கோரியும் தமிழர்களுக்கான இழந்த உரிமைகளை மீட்பதற்கான ஒரு அடிப்படை அரசியல் தீர்வை கொண்டு வரவும் இந்த பொது வேட்பாளர் நியமனம் தெரிவு என்பது.
எமக்கு தேர்தல் அரசியல்கள் மீது நம்பிக்கை அற்று இருந்தாலும் இன்றைய காலச்சூழலில் இன்றைய ஜன ஜனநாயக வழி பாதையில் இந்த தளத்தை இந்த இடத்தை நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் எமது அன்பு உறவுகள் அனைவரும் சங்க சின்னத்துக்கு மட்டும் வாக்களித்து எமது தேசிய செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருப்பீர்கள் என்ற அந்த நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
இன்று தாயகத்தில் பிளவுபட்டு பிரிவுபட்டு கொள்கைகளாலும் செயல்பாடுகளாலும் தனித்து தனித்து நிற்கின்ற பாரம்பரிய கட்சியான தமிழரசு கட்சியின் யூகே கிளை இந்த ஒருங்கிணைப்புக்கான அழைப்பினை சமூக வலைத்தளங்களினூடாக வெளியிட்டிருந்தது.
இலங்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை கட்சிகளும் அனைத்து கட்சிகளும் சிவில் சொசைட்டியும் சேர்ந்து அதை நிறுத்தியதற்கு நாங்கள் முழுமையான ஆதரவை அதற்கு தெரிவிக்கின்றோம். அத்துடன் ஐயா பாவண்ணா அரியந்திரன் அண்ணன் அவருக்கு எங்களோட வாழ்த்துக்கள் சங்க சின்னத்தில் வேட்பாளர்கள் அனுப்பதற்கு. மேலும் இதனை இதனை ஆதரவளிக்கும் வகையில் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து எல்லா அமைப்புகளும் மக்கள் சேர்ந்து ஒரு ஆதரவு ஊர்வலம் ஒன்று, வாகன ஊர்தி ஊர்வலம் ஒன்று நடத்தியிருக்கிறோம். எல்லா லண்டன் லண்டன் கிரேட்டர் லண்டன் எல்லா பகுதிகளிலும் இருந்து அவுட் அவுட் சைட் லண்டன் எல்லா பகுதிகளிலும் இருந்து ஒரு வாகன ஊர்தியை நடத்தி அது கடைசியில் வெஸ்ட் லண்டனில் சவுத் ரோட வந்து இணைகிற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்திருக்கு. குறிப்பாக ஆக்ஸ்போர்ட் வரலாற்று மையம், இந்தியாவில் ஈஸ்ட் லண்டன், வெஸ்ட் லண்டன் சொல்லி பல பகுதிகளால் பல மக்களை எல்லாரும் இணைந்து செய்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள் தமிழர் இலங்கை தமிழரசு கட்சி கிளையாக, பிரித்தானிய கிளையாக நாங்கள் முழுமையாக இதை இந்த ஆதரவு தெரிவித்து அதுக்குரிய ஒத்துழைப்பையும் வழங்கிக் கொண்டிருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியை நான் உங்களுக்கு
இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வினுடைய நோக்கும் அதன் இலக்கும் என்ற தலைப்பிலே அரசியல் பொருளாதார ஆய்வாளர் திரு பாலா மாஸ்டர் அவர்கள் உரையாற்றினார்.
புலம்பெயர்ந்த அமைப்புகளும் தங்கள் நோக்கத்தில் சரியாக இருந்த போதிலும் கூட சில தேசிய விடயங்களில் ஒன்றிணையும் இந்த பயணிக்கின்ற ஒரு தேவையும் காலமும் வந்துவிட்டது. அந்த வகையிலே தமிழ் தேசிய பரப்பிலே ஏழுக்கு மேற்பட்ட தமிழ் தேசிய கட்சிகளும் அதே போல எண்பதுக்கு மேற்பட்ட சிவில் அமைப்புகளும் ஒன்றிணைந்து பொது கட்டமைப்பை நிறுவி பல்வேறு விதமாக ஆய்வு செய்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை தென் தமிழீழத்திலிருந்து தெரிவு செய்திருக்கின்றார்கள். அவர் நிறுத்தப்பட்டதின் முழுமையான நோக்கம் எங்களுடைய தாயத்தினுடைய ஒற்றுமையின் சின்னம். நாங்கள் தாயகமாக, தேசிய திரட்சியாக, நாங்கள் ஒற்றுமையாக, கட்சிகளாக, மக்களாக நாங்கள் கொள்கையில் ஒன்றாக நிற்கின்றோம் என்பதற்காக தான் அவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். எனவே நீங்கள் சங்குக்கு அளிக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் ஒற்றுமைக்கின் சின்னமான வாக்காக இருக்கின்றது, ஒரு தமிழ் திரட்சியின் வாக்காக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இலங்கையிலே கிட்டத்தட்ட பதினொன்று தசம் ரெண்டு வீதமான தமிழர்களால் இப்ப இருக்கின்றார்கள், ஈழத்தமிழர்கள். கிட்டத்தட்ட இலங்கையில் இருபத்தஞ்சு லட்சம் தமிழர்கள் மட்டும்தான் இருக்கிறோம் இப்ப ஈழத்தமிழர்கள். அதுல பத்து லட்சத்துக்கு மேல நாங்கள் புலம்பெயர்ந்து வந்துட்டோம். நாங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டியவர்கள். ஆனால் புலம்பெயர்ந்திருக்கிற தமிழர்கள் வாக்களிக்கிற வாய்ப்புகள் இல்லை. எமக்கு ஒரு கடமை இருக்கு. அந்த புலம்பெயர்ந்த தமிழர்களின் உறவுகள் தாயத்தில் இருக்கிறோம். லட்சக்கணக்கான உறவுகளோடு நாங்கள் நாடாந்த தொடர்பில் இருக்கிறோம். எனவே பிரித்தானியால எல்லா அமைப்புகளும் எல்லா பொது அமைப்புகளும் மக்களாக ஒன்று திரண்டு இங்கே நான் திரண்டு இருக்கிறது என்ற நோக்கம் தாயத்தில் இருக்கிற எங்களை மக்களை நீங்கள் சங்கு சின்னத்துக்கு மட்டும் வாக்களிக்கும். இந்த வாக்களிப்பு புலம்பெயர்ந்த மக்கள் திரட்சியாக இருப்பதற்கான வாக்கு. தமிழீழத்திலே தாய தமிழ தாயத்தின் திரட்சி, அது புலம்பெயர்ந்த இருக்கிற மக்களின் திரட்சி. எனவே அதனுடைய ஒரு சின்னமாகத்தான் அரியநேந்திரன் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார். எனவே அந்த வகையில் பிரித்தானியா மட்டுமில்லை, இன்றைய கனடா, ஐரோப்பிய நாடுகள் மற்ற ஏனைய நாடுகளில் இருக்கின்ற தமிழர்கள் எல்லோரும் இப்போது சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு தமது உறவுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக ஒரு கவன ஈர்ப்பு விடயமாகத்தான் இன்றைய பிரித்தானியாவில் இருக்கின்ற பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. பல அமைப்புகள் பணிப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு பிரித்தானியா பல்வேறு பகுதிகளிலிருந்து வாகன பேரணியாக இன்று காலை வந்து பல்வேறு பகுதிகளில் இருக்கிற தமிழர்கள் வசிக்கிற இடங்களுக்கு ஊடறுத்து வந்து அங்க பரப்புரைகளையும் நோட்டீஸ்களையும் வழங்கி துண்டு பிரசுரங்களை வழங்கி தான் இங்க வந்தார்கள்.
இந்த நிகழ்வில் சில கட்டமைப்புகளின் அறிக்கைகளும் வெளியிடப்பட்டன.
தமிழ் தேசிய இனமானது கடந்த ஏழு தசாப்தங்களாக விடுதலைக்காக பல்வேறு வழிமுறைகளில் போராடி வருகின்றது. தமிழீழ மக்கள் என்ற வரலாற்று தொன்மை மிக்க ஒரு இனம் இருப்பதையும் அவர்கள் ஒரு தனித்துவ தேசமாக வாழ்ந்து வருவதையும் அவர்களுக்கு அடிப்படையான அரசியல் உரிமைகள் உள்ளது என்பதையும் சிங்களவரால் புரிந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியவில்லை. சிங்கள அரசியல் தலைமைகளிடமிருந்து நீதி கிடைக்கப் போவதும் இல்லை என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து எமது மக்களின் அரசியல் அபிலாசைகளான தமிழ் தேசியம், சுயநிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கு இணைந்த மரபு வழி தாயகம் என்பதை நிலைநிறுத்தி எமது உரிமையை நாமே போராடி பெற வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம்.
ஈழத்தமிழர்கள் தேசிய இனமாக தேசமாக தமது திரட்சியினை உலகிற்கு உரத்து முழங்க வேண்டிய காலமாக இன்று இருக்கின்றது. இலங்கை தீவினை மையப்படுத்தி இந்திய பெருங்கடல் புவிசார் பூகோள அரசியலில் தமிழர் தேசத்தின் திரட்சியினை வெளிக்காட்டுவதன் ஊடாகவே நாம் சக்தி மிக்க ஒரு தரப்பாக வெளிக்காட்ட வேண்டிய அரசியல் சூழ்நிலை காணப்படுகின்றது. தேர்தல் அரசியலை கடந்து விடுதலை அரசியலின் முனைப்பாக தேசமாக தேசிய இனத்தின் திரட்சியாக சங்கு சின்னத்திற்கு மட்டும் வாக்களிக்குமாறு இலங்கை தீவில் உள்ள தமிழர்களை மற்றும் வாக்களிக்க தகுதியுள்ள புலம்பெயர் தமிழர்களையும் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். புலிகளின் தாகம் தமிழீழத்தாகம்.
இங்கு புதுயுகம் பூக்கும் பூக்கும் இன்னல்கள் யாவையும் தீர்க்கும் தீர்க்கும் சங்கை பிறந்திடும் சண்டைகள் நீண்டிடும் சாவில் எழுதிய ஜாதகம் மாறிடும். சங்கை பிறந்திடும் சண்டைகள் நீண்டிடும் சாவில் எழுதிய ஜாதகம் மாறிடும். வாருங்கள் வீரர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே.
இதே வேளையில் கனடாவிலும் தமிழர்கள் செறிந்து வாழும் டொரண்டோ பகுதியின் தமிழ் அங்காடிகள் உள்ள ஒரு இடத்திலும் சங்கூதி பறை முழங்கி இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதனுடைய அவசியம் பற்றி திரு அவர்கள் உரையாற்றியிருந்தார்.
அன்பான கனடாவாழ் தமிழீழ மக்களே, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதாகும். யாழ் பல்கலைக்கழக சமூகமும் தென்தமிழீழ பல்கலைக்கழக சமூகமும் அறிவியல் சமூகம் ஒன்றிணைந்து ஒரு தமிழர்களின் அறிவுழைப்பாளிகளின் அறிவு முத்தாக இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதில்லை. சிங்கள தேசத்துக்கும் அனைத்து உலகத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லி, இலங்கை தீவில் இரண்டு தேசங்கள் இருக்கின்றன. இந்த ஜனாதிபதியானவர் ஸ்ரீலங்காவினுடைய நிறைவேற்று அதிகாரத்தில் வரக்கூடிய ஜனாதிபதியானவர் பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் ஜனாதிபதியாகவும், நாங்கள் ஓட்டு போட்டு தெரிந்தெடுக்க போகும் ஐயா அரியநேந்திரன் அவர்கள் தமிழ் தேசத்தினுடைய ஜனாதிபதியாகவும் வருவார்.
இந்த வேளையில் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தாயக உறவுகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற செயல்பாடுகளை பலர் கட்டமைப்புகளாலும் தாம் தனித்தும் உருவாக்கிய கட்டமைப்புகள் மூலமாகவும் செய்து வருகின்ற இந்த வேளையில் லண்டனில் வசிக்கும் இந்திரதாஸ் என்பவர் விபி ஃபவுண்டேஷன் என்கின்ற ஒரு கட்டமைப்பை மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பித்து அதனுடைய சேவையில் பயன் பெறுகின்ற சேவையாளர்களாக அல்லது அங்கத்தவர்களாக இருக்கக்கூடிய பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களை தாயகம் சென்று சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் அங்கு இந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவு பரப்புரையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவர் இந்த நிகழ்வு சம்பந்தமாக தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட பொழுது,
போன வருஷம் ஆஹ் இந்த கட்சிகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைக்கணும் என்று சொல்லி நான் நிலாந்தன் அண்ணா, அரசியல் ஆய்வாளர் நிலாந்தண்ணா, ஆஹ் நேரு குழண்டம் வந்து கனடாவில் இருக்க ரெண்டு பேரையும் கதைச்சி ஒரு விஷயத்தை ஒன்றிணைக்கிறதுக்காக வந்து ஒரு சாகும் வரை ஒரு உண்ணாவிரதத்தை வந்து எங்களுடைய முள்ளிவாய்க்கால செய்வோம்னு சொல்லி நான் வெளிக்கிட்ட போது அப்பொழுது நிலாந்தன் சொன்ன ஒரு விஷயம், தாஸ் உங்களை வந்து இவர்கள் கொன்று விடுவார்கள், நீங்கள் இதுல வந்து இதுல இருந்து பின்வாங்குவோம்னு சொல்லி சொல்லி இருந்தது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு விஷயம் வந்த உடனேயே வந்து நான் நிலாந்தனை நேரடியாக தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிச்சு, ஆனா நல்ல ஒரு விஷயம் நான் வந்து இதை இது வந்து காலம் கடந்தாலும் நல்ல ஒரு விஷயம், இதை சரியாக செய்ய வேண்டும். அப்பொழுது என்னை இதில் இணைத்துக் கொள்ளுங்கன்னு கேட்டபோது நிலாந்தன சொன்ன ஒரு விஷயம், தாஸ் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், இதை நாங்கள் சரியாக செய்து வந்த பிறகு அதை பற்றி பேசுவோம் என்று சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகுதான் நான் நேரடியாக வந்து இப்போ இரண்டு மாதங்கள் நான் அங்கே களத்தில் நின்றேன். களத்தில் நின்று நேரடியாக வந்து நிலாந்தனை போய் சந்திச்சு இதனுடைய ஆஹ் இதனுடைய யாப்புகள் எப்படி இருக்குது, இது எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், அதை பற்றி ஆராய்ந்தேன். ஆராய்ந்தேன் எங்களுக்கு ஒரு ஒரு எங்கள் மக்களை ஒன்று சேர்க்கறதுக்குரிய ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு இந்த கட்டமைப்பு வரவேற்கின்றோம். அதே மாதிரி நாங்கள் உடனடியாக போய் எங்களுடைய பொது வேட்பாளர் ஜனாதிபதி பொது வேட்பாளர் அரியநேந்திரனை நேரடியாக சந்திச்சு என்னுடைய ஆதரவை அவருக்கு நேரடியாக தெரிவித்து அவரோடு அன்று அன்று ஆஹ் இரவு உணவும் உண்டுதான் நான் அவரோட வழிக்கிருந்து வந்தேன். வந்து ஆஹ் நாங்கள் முல்லைத்தீவுல வந்து அவருடைய ஒரு ஆஹ் மீட்டிங் ஒன்று போட்டவேல் அந்த மீட்டிங்ல நான் வந்து பேசியிருந்தேன்.
இந்த கடிவாளத்துக்கு மக்களாகிய நீங்கள் முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும். எங்களுடைய அமைப்பு பிபி ஃபவுண்டேஷன் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது இந்த முல்லைத்தீவு மண்ணில். இன்று அது முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் என்று மக்கள் அணி, பெண்கள் அணிகள், ஆண்கள் அணிகள் என்று சொல்லி பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் எங்களிடம் இருக்கிறார். அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவும் எங்களுடைய சங்கு சங்கு சின்னத்தில் பொது வேட்பாளராக நிற்கின்ற மதிப்புக்குரிய பாவனா அரியேந்திரன் அண்ணனுக்குரிய அந்த ஆதரவை நாங்கள் வழங்குவோம் என்று இந்நேரம் அதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன்.
அதே வேளையில் களத்தில் நின்று இந்த பரப்புரைகளை செய்த இந்திரதாஸ் அவர்களிடம் அவருடைய செயல்பாடுகளினுடைய பயன் பற்றி வினவிய பொழுது,
ஓம், நாங்கள் எங்களுடைய நிறைய விஷயங்கள் நாங்கள் செஞ்சிருக்கின்றோம். ஆஹ் இப்பவும் வந்து நாங்கள் சில விஷயங்களை வந்து நாங்கள் ஆஹ் எங்களுடைய முழு சரிதங்களையும் போட்டு எங்களுடைய சில ஆஹ் பணங்களையும் போட்டு நாங்கள் அந்த கிராமம் கிராமமாக வந்து ஆஹ் இந்த பொது கட்டமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது, என்ன தேவை, தூர்நோக்கத்தினுடைய விஷயங்கள் என்னென்ன இருக்குது என்பதை நான் ஆஹ் பொது கட்டமைப்போடு பேசி அதில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் வந்து அடிமட்டம், ஏன்னா எங்களுடைய எங்களுடைய அமைப்பு வந்து அடிமட்டத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. அதை அடிமட்டத்துக்கு நாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள். என்னுடைய என்னுடைய ஆஹ் கணிப்பின்படி வந்து ஆஹ் குறைஞ்சபட்சம் இந்த நாலு மாவட்டத்திலையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் ஆஹ் வாக்குகளை ஆஹ் நூற்றுக்கு நூறு வீதம் நான் உறுதிப்படுத்த முடியும். ஐம்பதாயிரம் வாக்குகள் ஆஹ் எங்களுடைய வன்னி மாவட்ட தொகுதியிலிருந்து பொது வேட்பாளருக்கு போகும்.
இந்த பரப்புரையின் முக்கிய அம்சங்களுள் ஒன்றாக பல பாடல்கள் வெளிவந்திருக்கின்றன. தனிப்பட்டவர்களாகவும் அதே வேளையில் கட்டமைப்புகள் சார்பிலும் பல பாடல்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்த வகையில் இன்றைய இந்த பதிவின் மூலம் தற்பொழுது வெளிவந்திருக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சார்ந்தவர்களின் ஈழமக்கள் செய்தி தொடர்பகத்தை சார்ந்த குகன் கமலாகரன் அவர்கள் வெளியிட்டுள்ள ஓர் பாடலை முழுமையாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும், சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும், சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும், சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும், சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். மீண்டெழும் ஈழத் தமிழரின் வெற்றியை காலம் எழுதட்டும், நிகழ்காலம் எழுதட்டும், வருங்காலம் ஒளியட்டும். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும், சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும்.
எரிகிற வீட்டில் சுகம் பெறும் மனிதரை முற்றாய் விலகி ஓடுங்கள். உம்முயிர் மக்களின் ஆயிரம் கரங்கள் ஒன்றாய் இணைவதை காணுங்கள். எரிகிற வீட்டில் சுகம் பெறும் மனிதரை முற்றாய் விலகி ஓடுங்கள். உம்முயிர் மக்களின் ஆயிரம் கரங்கள் ஒன்றாய் இணைவதை காணுங்கள். கைகட்டி சேவகம் தான் பணிந்த அடிமை இனியொரு போதும் நடக்காது. உரிமையை விடுத்து உணர்வினை அடக்கி இனியொரு ராட்சியம் நடக்காது. கைகட்டி சேவகம் தான் பணிந்த அடிமை இனியொரு போதும் நடக்காது. உரிமையை விடுத்து உணர்வினை அடக்கி இனியொரு ராட்சியம் நடக்காது. சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். எத்தனை காலம் கட்டுண்டிருந்தோம், எத்தனை எத்தனை போர் தொடுத்தோம், அத்தனை நீரும் உழலுக்கு இறைத்த காலத்தை மீட்போம் வாருங்கள். எத்தனை காலம் கட்டுண்டிருந்தோம், எத்தனை எத்தனை போர் தொடுத்தோம், அத்தனை நீரும் உழலுக்கு இறைத்த காலத்தை மீட்போம் வாருங்கள். கடந்ததை மாற்றி புதியதொரு நீதி நெறிகளை சமைப்போம் வாருங்கள். சங்கொலி முழங்கும் சின்னத்தை ஏந்தி தமிழர்கள் ஒன்றாய் சேருங்கள். கடந்ததை மாற்றி புதியதொரு நீதி நெறிகளை சமைப்போம் வாருங்கள். சங்கொலி முழங்கும் சின்னத்தை ஏந்தி தமிழர்கள் ஒன்றாய் சேருங்கள். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். குடும்பமாய் திரண்டு குருதி சிந்தினோம், கூட்டம் கூட்டமாய் கொலையுண்டோம். பிரிவினை பிளவில் திசைகளை தொலைத்தோம், முள்ளி வாய்க்காலில் முடமானோம். குடும்பமாய் திரண்டு குருதி சிந்தினோம், கூட்டம் கூட்டமாய் கொலையுண்டோம். பிரிவினை பிளவில் திசைகளை தொலைத்தோம், முள்ளி வாய்க்காலில் முடமானோம். தவறுகள் திருத்தி தோள் கொட்டி எழுந்தோம், தமிழர்கள் ஒன்றாய் திரண்டெழுவோம். என்றும் நாங்கள் அடிமைகள் இல்லை என்றே தரணிக்கு முரசொலிப்போம். தவறுகள் திருத்தி தோள் கொட்டி எழுந்தோம், தமிழர்கள் ஒன்றாய் திரண்டெழுவோம். என்றும் நாங்கள் அடிமைகள் இல்லை என்றே தரணிக்கு முரசொலிப்போம். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும்.
தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு. தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு. வாழ்ந்து வீழ்ந்ததும் விழுந்து மடிந்ததும் முடிவுரையாக போகிறது. வலிமையும் வளமும் தமிழரின் வாழ்வில் புதிய உதயமாய் எழுகிறது. வாழ்ந்து வீழ்ந்ததும் விழுந்து மடிந்ததும் முடிவுரையாக போகிறது. வலிமையும் வளமும் தமிழரின் வாழ்வில் புதிய உதயமாய் எழுகிறது. சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும், சங்கே முழங்கட்டும் தமிழ் சங்கம் துலங்கட்டும். மீண்டெழும் ஈழத் தமிழரின் வெற்றியை காலம் எழுதட்டும், நிகழ்காலம் எழுதட்டும், வருங்காலம் ஒளியட்டும். தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு. தர்மம் காக்க முழங்கிடும் சங்கம், தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு. தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, தர்மம் காக்க முழங்கிடும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, அதர்மம் வேருடன் அழிக்கும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, உரிமை குரலினை ஒலித்திடும் சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு, தமிழரின் எழுச்சி சின்னமே சங்கு.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது வெற்றி பெறுவதற்காக அல்ல, தமிழர்கள் தமது உரிமைகளுக்காக ஒற்றுமையாக நிற்கிறார்கள் என்பதை உலகறியச் செய்வதற்காக தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரியுங்கள்.
தமிழரின் வாக்கு சங்கு சின்னத்திற்கே என்ற வாசகத்தோடு உங்கள் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.